ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேப்ய பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகர பாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் நீலாயதாட்சி குமாரின் நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நாம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதரோட பேரருள்ள இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் நாம் அனுபவிச்சு கேட்டுருக்கோம். பிரதி குருவாரத்திலையும் போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்கப் போகிறோம். எழுபத்தி ஐந்தாவது வாரமாக விஜயநகர சாம்ராஜ்ய நிர்மாண வேலைகள்லாம் மளமளன்னு நடக்க ஆரம்பிக்கிறது. சிருங்கி பட்டரோட மறைமுகமான உதவிகளால ராஜதானி ரொம்ப ராஜதானியோட வேலைகள்லாம் மளமளன்னு நடக்கிறது. கல் தச்சர்களும் சிற்பிகளும் தச்சர்களும் கோவில்களை மாளிகைகளை எல்லாம் வீடுகளை எல்லாம் எழுப்பி கொண்டிருக்கா. அகலமான வீதிகள்லாம் அமைக்கப்படுறது. அவற்றின் இரண்டு பக்கங்களிலும் மரங்கள்லாம் நடப்படுறது. ஹரிஹரராயனும் புக்கராயனும் அடிக்கடி வந்து பார்வையிட்டு கிளம்புறாதெல்லாம். அவர்கள் வசம் செல்வம் குவிஞ்சு கொண்டே இருக்கு, செலவும் ஆகிக்கொண்டே இருக்கு. ஸ்ரீ குருவம்ச காவியத்துல விஜயநகரத்தின் அழகும் ஹரிஹர மகாராஜரின் மகுடாபிஷேக வைபவம் ஸ்லோகம் ஸ்லோகமாக வர்ணிக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீ வித்யாரண்யரோட அனுக்கிரக பலத்தால் அந்த நகரம் எழுப்பப்பட்டதால் அதற்கு வித்யா நகரம் அப்படின்னு முதல் முதல்ல பெயர் சூட்டப்பட்டதாக சரித்திர ஆசிரியர்கள்லாம் எழுதியிருக்கா. சங்கம வம்சத்தின் முதல் அரசராக பட்டம் சூட்டப்பெற்ற ஹரிஹர ராஜனும் அவனுடன் இணைந்து ராஜ்யபாரம் வகித்த புக்கராஜனும் துணிந்து எடுத்த எல்லா காரியங்களிலும் புரிந்த போர்களிலும் ஜெயத்தைத்தான் தொடர்ந்து அடைந்ததால் அவர்களுடைய ராஜதானி விஜயநகரம் அப்படின்னு புகழாரம் சூட்டப்படுறது. அன்று அந்த ஆசிரியர்கள்லாம் சரித்திர ஆசிரியர்கள்லாம் இப்படித்தான் நடந்ததுன்னு நமக்கு சொல்றார்.
அவர்கள் விஸ்தரித்து கொண்டே போன ராஜ்யம் அதே பெயரால, அதாவது அந்த விஜயநகரம் அப்படிங்கிற பெயராலேயே விஜயநகர சாம்ராஜ்யம் அப்படின்னு வரலாறுகள்ல எழுதப்பட்டிருக்கு. ஸ்ரீ வித்யாரண்யர் ஹரிஹரராஜனின் பட்டாபிஷேக வைபவத்தை சம்பிரமமாக நடத்தி வைக்கிறார். வித்யாரண்ய விருத்தாந்தம், வித்யாரண்ய காலக்கியானம் போன்ற சரித்திர ஏடுகளில் அந்த வைபவம் ரொம்ப அழகா வர்ணிக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீ குருவம்ச காவியம் சுமார் நாற்பது ஸ்லோகங்கள்ல அதை வர்ணிச்சிருக்கு. அதை எழுதிய கவிஞர் தன்னுடைய கவிதா சாதுரியத்தை எல்லாம் காட்டி அழகான உபமான உபமேயங்களோட அதை வர்ணனை பண்ணியிருக்கார். ஸ்ரீ வசிஷ்ட முனிவர் செய்து வைத்த ஸ்ரீ ராம பட்டாபிஷேகத்திற்கும் தேவகுருவான பிரகஸ்பதி பகவான் நடத்திய தேவேந்திர பட்டாபிஷேகத்திற்கும் நிகராக ஸ்ரீ வித்யாரண்ய குரு நடத்தி வைத்த ஹரிஹர ராஜ பட்டாபிஷேகத்தை வர்ணிச்சிருக்கார் அந்த கவிஞர். ஆனால் ராஜ்ய பட்டாபிஷேகம் நடக்க வேண்டிய சமயத்துல அதற்கு சற்று முன் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு காரியத்தை செய்கிறார். நகர நிர்மாணம் தொடங்கப்பட்ட போது லக்னம் தப்பி போயிடுத்து இல்லையா? அந்த லக்னம் தப்பி போனதற்கு பரிகாரமாக அதை அவர் நடத்துறார். அந்த சம்பவம் வித்யாரண்ய விருத்தாந்தம் அப்படிங்கிற சரித்திர ஏட்டுல இடம்பெற்றிருக்கு. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் பட்டாபிஷேகத்தை சம்பிரமமாக நடத்தி வைக்க குலகுரு ஸ்ரீ வசிஷ்டர் எப்படியெல்லாம் செயல்பட்டாரோ அதே விதமாக ஹரிஹரனின் பட்டாபிஷேகத்தை நடத்தி வைக்க ஸ்ரீ வித்யாரண்ய முனிவரும் செயல்பட்டார் அப்படின்னு குருவம்ச காவியத்தோட ஆறாவது சர்க்கத்துல ரொம்ப விவரமா வர்ணிக்கப்பட்டிருக்கு. மாட மாளிகையுடன் கூடிய அகன்ற வீதிகள், கடைத்தெருக்கள், கோவில்கள், உத்தியானங்கள், ஒன்பது உயர்ந்த நுழைவாயில்கள், இப்படிப்பட்ட விஷயங்களோட கூடிய நகரம் நிர்மாணிக்கப்பட்டதும் ஒரு சுப தினத்தில சுபமான வேளையில பட்டாபிஷேகம் நடக்கிறது. அதற்கு வேண்டிய சாமக்கிரியைகளை சேகரம் செய்வதிலிருந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யுமாறு அந்த பொறுப்புகளை எல்லாம் மந்திரிமார்களுக்கு கொடுக்கிறார் ஸ்ரீ வித்யாரண்யர். எங்கும் மங்கள வச்சனங்கள் தான் கேட்டுருக்கு. பௌரஜனங்கள் வர்ண பட்டாடைகளை அணிஞ்சுண்டு அங்கேயும் இங்கேயும் நடந்து போயின்றிருக்கா. எல்லா வீதிகளும் வீடுகளும் வர்ண தோரணங்களால அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. அங்கங்க அலங்கரிக்கப்பட்ட யானைகளும் வண்ண வண்ணமான குதிரைகளும் நிறுத்தப்பட்டிருக்கு வீதிகள்ல.
புதிதாக எழுப்பப்பட்டிருந்த ஸ்ரீ விருபாட்சேஸ்வரரின் ஆலயத்தின் மணி டனார் டனார் அப்படின்னு அவ்வப்போது ஒலி எழுப்பி அங்க விசேஷ பூஜைகள் நடந்து கொண்டிருப்பத மக்களுக்கெல்லாம் அறிவிச்சுண்டே இருக்காம். யாகசாலைகள்ல கிரக நக்ஷ நக்ஷ நட்சத்திராதி தேவதைகளுக்கு பிரீத்தியாக ஹோமங்கள்லாம் நடந்து ஆகூதியாக நெய் அவிஸ் போன்றவை அளிக்கப்படும் போது எழுந்த புகையோட மணம் எங்கும் பரவி மனதை கவர்ந்து சுண்டி இழுக்கிறதாம். இப்படியெல்லாம் வர்ணிச்சுண்டு வருகையில நடுநடுவே வித்யாரண்யர் உத்தரவிட்டபடி, வித்யாரண்யர் வகுத்து கொடுத்தபடி அப்படின்னு சொல்லி எல்லா வைபவங்களுக்கும் காரியக்கிரமங்களுக்கும் மூலகர்த்தா ஸ்ரீ வித்யாரண்ய மகா குருதான் என்பதை சொல்லாமல் சொல்லியிருப்பதையெல்லாம் படிக்கும் போது நமக்கும் அந்த பூர்வாச்சாரியரின் பால் மரியாதையும் பக்தியும் ஏற்படுறது இல்லையா? ஹரிஹரராயனை தங்களை ஆளும் சக்கரவர்த்தியாக ஒப்புக்கொண்டு செயல்பட தயாராக பல சிற்றரசர்களும் குறுநில மன்னர்களும் சின்ன சின்ன படைகளோட வந்திருக்கா. புதிதாக எழுப்பப்பட்டிருந்த பெரிய மாளிகைகள்ல குடியேறி இருந்த செல்வர்களான ஸ்திரீ புருஷர்கள்லாம் ஜரிகை பட்டாடைகளை எல்லாம் அணிச்சுண்டு தங்கள் இல்லங்கள் வாயில்ல நின்றுருக்கா. மன்னர் பவனியாக வரும்போது அவர் மேல் தூவுவதற்காக தட்டு தட்டாக நறுமணம் வீசும் மெல்லிய மலர்களை எல்லாம் தயாரா வச்சுருக்காளாம். நாற்சந்திகளில் அமைக்கப்பட்டிருந்த பந்தல்கள்ல மேடைகளின் மேல் அமர்ந்துண்டு பிராமணோத்தமர்கள்லாம் நான்கு வேதங்களையும் பாராயணம் பண்ணிருக்காளாம். காயகர்கள் பாடிக்கொண்டிருக்காளாம். ஸ்ரீ விருபாட்சேஸ்வரர் கோவில் எதிரே அமைக்கப்பட்டிருந்த முத்துப்பந்தலின் வாயில் ஹரிஹராயன் தன் சகோதரர்களோட ஸ்ரீ வித்யாரண்ய குருவை வரவேற்பதற்காக காத்துருக்கானாம். அந்த சமயத்துல ஸ்ரீ வித்யாரண்யர் மாத்தியானிக ஸ்நானம் செஞ்சுட்டு அனுஷ்டானங்களை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தம்முடைய சிறு சிஷ்யர் குழாத்தோட பாதசாரியாக வந்து பந்தலோட வாயில்ல நுழைகிறார். ஹரிஹரராயனும் அவன் சகோதரர்களும் வேத பண்டிதாளோட உதவியோடு அவரை பூர்ண கும்பத்தோட வரவேற்கிறார். ரத்ன கம்பளங்கள்லாம் விரிக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த உயர்ந்த மேடைக்கு அழைச்சுண்டு போறா அவரை. எல்லா மந்திரி பிரதானிகளும் சிற்றரசர்களும் நகரத்தின் புதிய பிரமுகர்களும் கைகூப்பி எழுந்து நின்று தங்களோட மரியாதையையும் வினயத்தையும் காற்றாளாம். மேடைக்கு மேலே சக்கரவர்த்தியாக அபிஷேகம் செய்யப்பட வேண்டியவர் அமருவதற்காக அந்த பிராச்சீனமான ராஜ சிம்மாசனம் புதிக்க புதுப்பிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு.
அதற்கு நிகரான மற்றொரு சிம்மாசனம் சற்று உயர்வாக வைக்கப்பட்டிருக்கு. ஒரு பரந்த வெள்ளை மேடை மேல் அபிஷேகம் செய்யப்படுவதற்காக சேகரிக்கப்பட்ட தீர்த்த குடங்களும் சக்கரவர்த்தியின் சின்னங்களான ரத்ன கிரீடங்களும் ரத்ன பாதுகை ஜோடிகளும் ஒரு பெரிய பட்டாக்கத்தையும் அங்க வைக்கப்பட்டிருக்கு. ஹரிஹரராஜன் தன்னுடைய குருவிற்கு முன்னால் தன் இரு கைகளையும் விரித்து காட்டிக்கொண்டு வினயமாக குனிந்து அவருக்கு வழிகாட்டி அழைச்சுண்டு வந்து உயரமாக வைக்கப்பட்டிருந்த சிம்மாசனத்துல அவரை அமர வைக்கிறான். எங்களை ரட்சித்து வழிகாட்டி வரும் தெய்வமே, எங்கள் குருவே, தாங்கள் இந்த ஆசனத்தில் அமர்ந்து நான் செய்யவிருக்கும் பாத பூஜையை ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறேன் அப்படின்னு பணிவோடு சொல்றான் அவன். ஸ்ரீ வித்யாரண்யரும் புன்னகையோட சரின்னு தலையாசைக்கிறார். அவர் தலையாசைச்சதும் தான் தாமதம். ஹரிஹரன் தன்னுடைய புரோகிதரை அழைத்து, என்னுடைய ஆச்சாரியரின் பாதகமலங்களுக்கு பூஜை செய்ய விரும்புகிறேன், எல்லாம் சித்தமா இருக்கின்றது. நான் அந்த பாத பூஜையை எப்படி செய்ய வேண்டுமோ அந்த முறையில் நடத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். சிம்மாசனத்தில் பத்மாசனம் இட்டு அமர்ந்திருந்த ஸ்ரீ வித்யாரண்யர் தம்முடைய இரு கால்களையும் விடுவித்து கீழே வைக்க தயாராகிறார். அவருக்கு முன்னாடி தரையில் கோலமிட்ட பலகை ஒண்ணு வைக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு பெரிய ஸ்வர்ணமயமான தாம்பாளமும் வைக்கப்பட்டிருக்கு. ராஜன் தன்னுடைய மேல் பட்டு வஸ்திரத்தால் அதை தொடைக்கிறான். ஸ்ரீ வித்யாரண்யர் தன் பாதங்களை அந்த தாம்பாளத்துல வச்சுக்கிறார். ஹரிஹரன் அதற்கு அருகே வடக்கு முகமாக கீழே அமர்ந்து கொண்டு புரோகிதர் மந்திரங்களை சொல்ல சொல்ல அதை அனுசரித்து அவனும் சொல்லிக்கொண்டு அந்த குருபாத பூஜையை பக்தியோடையும் ஆழ்ந்த மனத்துடனும் சவகாசமாக செய்கிறான், அவசரகதியில செய்யாம. முதலில் ஸ்ரீ விக்னேஸ்வரருக்கும் பூஜையை செய்வித்து குருபாத சங்கல்பத்தையும் செய்து வைக்கிறார் அந்த ராஜ புரோகிதர். அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக அப்படின்னு தொடங்கி தியான ஆவாகன அபிஷேகாதிகளை செஞ்சுட்டும் பட்டு வஸ்திரம் புஷ்ப மாலைகள் இவற்றையெல்லாம் சமர்ப்பிக்கிறான் ராஜன். பின்னாடி ஸ்ரீமன் நாராயணனின் முக்கியமான இருபத்தி நான்கு நாமங்களை சொல்லி பல புஷ்பங்களால அர்ச்சனை பண்ணிட்டு தூபதீபாதி நீராஜனத்தோட பூஜைய செஞ்சு முடிக்கிறான். ஆத்ம பிரதட்சிணம் நமஸ்காரங்களை எல்லாம் செஞ்சு அபிஷேக தீர்த்தத்தை தலைமேல் புரோக்ஷித்துக் கொண்டு அதனால் தன்னுடைய கண்களையும் புனிதப்படுத்துகிறான். ஸ்ரீ வித்யாரண்யர் தன் பாதங்களை எடுத்துக்கொண்டு மீண்டும் பத்மாசனத்தில் அமர்ந்த பிறகு மற்றொரு முறை அவருக்கு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் செஞ்சுட்டு ஸ்தோத்திரம் செய்கிறான் ஹரிஹரராஜன். ஹே குரு, நான் மிகவும் பாக்கியவான். எல்லா விதங்களிலும் கஷ்டங்களையே அனுபவித்து வந்த எனக்கு தங்களை தரிசித்த க்ஷணத்திலேயே நல்ல காலம் பிறந்தது. தங்களுடைய அனுக்கிரக விசேஷத்தாலும் நான் பல ஜெயங்களை அடைந்து இன்று பொன்னும் மணிகளும் நிறைந்த இப்பெரும் சாம்ராஜ்யத்தை அடைந்துள்ளேன். தங்களுடைய உபதேசத்தை பெற்று பம்பாதீஸ்வரரான ஸ்ரீ விருபாட்சரை ஆராதித்தேன். அவருடைய கிருபையால் என் உள்ளத்திலும் உடலிலும் இன்று பலமும் வீரமும் நிறைந்திருக்கு. என்னுடைய செல்வாக்கு வடக்கே துங்கபத்ராவிலிருந்து தெற்கே தாமிரபரணி நதி வரை பரவியிருக்கிறது. என்னுடைய உத்தரவுகளை ஏற்று செயல்பட சிற்றரசர்கள் மட்டுமல்லாமல் சோழபாண்டிய அரசர்களும் தயாரா இருக்கா. இவ்வளவு வைபவங்களையும் தங்களுடைய பாத கமலங்களில் இன்று சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றான் அந்த ராஜன். ஸ்ரீ வித்யாரண்யர் மந்தகாசம் செய்து தன்னுடைய வலக்கரத்தை உயர்த்தி அவனை ஆசீர்வாதம் பண்றார். பிறகு, ஹே ராஜன், உரிய நேரத்தில் உன் பட்டாபிஷேகம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்றார். உடனே ஹரிஹர ராஜன் கையை கூப்பிண்டு சொல்றான், ஆச்சாரியரே, பட்டாபிஷேகத்தை தாங்கள் நடத்தி வைப்பதற்கு முன் நான் தங்களுக்கு குரு தட்சிணை தர விரும்புகிறேன். அதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்றான். ஸ்ரீ வித்யாரண்யர் சொல்றார், புன்னகையோட சொல்றார், முதலில் நீ சக்கரவர்த்தியாக அபிஷேகம் செய்யப்பட வேண்டிய சுப நிகழ்ச்சி நடக்கட்டும். அதன் பிறகு எனக்கு தர வேண்டிய குருதட்சிணையை கேட்டு வாங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்புறமா அவரே எழுந்து ஹரிஹரராஜனின் வலக்கரத்தை பிடித்து அழைத்து வந்து பிராச்சீனமான ராஜசிம்மாசனத்துல அமர்த்தி வைக்கிறார். இதுக்கப்புறமா அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குரு பாகி, ஸ்ரீ சத்குரு பாகி, ஸ்ரீ சத்குரு பாகி.